அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய சிறப்புக்குரிய இடமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பற்றிய பல அரிய தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான சிறப்புக்குரிய தலமாக திருச்செந்தூர் கோவில் அமைஞ்சிருக்கு. அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவையாக இருக்கு. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மீது அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வங்கக்கடல் அலைகள் வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி நாம் நிறைய தகவல்கள் கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இங்கு இருக்கக்கூடிய ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என்று இலக்கியங்களில் பாடப்பெற்று இதுவே பெயராக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்துபுரம் என பல பெயர்களில் சிறப்புக்குரியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகு பட்டினம் என்ற பெயரிலும் அழைக்கப்படுது. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மனை தேவர்கள் துன்புறுத்தினார். அவனுடைய கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவரது வேண்டுதலை ஏற்று தன்னுடைய நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றிருக்கார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்கான். முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்துல தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களுடைய வரலாற்று அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காங்க. தனது படை தளபதியான வீரபாகுவ சூ சூரபத்மனுக்கு தூது அனுப்பினால அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அரைக்குவல் விடுத்திருக்கான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்துல தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயமும் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதால திருச்செந்தூர் என்ற கோவில் ஜெயந்திநாதன் என்று அழைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு.
ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. நூத்தி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாழ் மண்டபத்திற்கு மேலே நூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலம் கொண்டிருக்கு. கோபுரம் உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்கு. கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு. இந்த கோவில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் எனும் மண்டபம் நூத்தி இருபது அடி உயரம் அறுபது அடி அகலம் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூத்தி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டா இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனமாக இருக்காங்க. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியே எழுந்தருளி அருள்பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பம்சம். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் அழைக்கப்பட்டிருக்காரு. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவருடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. இதனால முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே காண முடியும். சிவயோகி போல தலையில ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றுல ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாரதனை நடக்கிறதாக சொல்லப்படுது. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாரதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும். இந்த திருக்கோவில எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடையை சாத்துறாங்க. மற்றொரு சன்னதியில இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வரதாகவும் சொல்லப்படுது. தினமும் உச்சி கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். இந்த ஆலயத்தின் மணியானது நூறு கிலோ எடைகளை கொண்டிருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவில சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் அமைஞ்சிருக்கு. கோவில்ல இருக்கக்கூடிய மூலவருக்கு பின்பகுதியில பாம்பரை என்ற சுரங்கப்பாதை அமைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கு செல்ல தனியாக நாம கட்டணம் வசூலிக்கப்படுறதாகும். கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை நாம தரிசிக்கலாம். அது தவிர முருகனின் சன்னதிக்கு வலது புறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்துல கடலை பார்த்தபடி கிழக்கு திசை நோக்கி காட்சி தரதாக சொல்லப்படுது. பொதுவாக கோவில்ல பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். இதனால இந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்கு திசை பார்த்தவாறு அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு தான் இருக்கும். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகன் தெய்வானை திருமண நாட்கள்ல மட்டுமே நள்ளிரவுல ஒரு நாள் மட்டும் இந்த ராஜகோபுரம் திறக்கப்படுறதாக சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்கு சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினை மாவு, பொறி, அது மட்டும் இல்லாமல் தேன்குழல், அதிரசம் போன்ற உணவுகள் நெய்வேத்தியமாக படைக்கப்படுறதாகவும் இது முருகனுக்கு பிடித்தமான உணவும் அப்படின்னே சொல்லலாம். இரவு நேரத்துல பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து பூஜைகள் செய்யறதாக சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய நாலு கிணற்றுல நீராடுவதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். திருச்செந்தூர்ல தரக்கூடிய இலை விபூதி பிரசாதத்தை சாப்பிடுவதால நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய தீராத நோய்கள் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சக்தி வாய்ந்த கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில்ல உச்சிக்கால பூஜைக்கு பின்பு ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் கடற்கரையில கலந்து கரைத்து விடுவாங்க. தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என அழைக்கப்படுறதாக சொல்லப்படுது. ஆதி காலத்துல இந்த திருத்தலம் மணல் குன்றுகளால் சூழப்பட்டதாக அமைஞ்சிருக்கு. கால ஓட்டத்துல மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறிவிட்டது. இன்றுமே கோவில்ல வடபகுதியில மணல் மேடு மதிலாக காட்சியளிக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த திருக்கோவில்ல முருகப்பெருமான் ஆலயத்திற்கு இடது புறத்துல வள்ளி குகை அமைஞ்சிருக்கு. இந்த கோகை குகையில இருக்கக்கூடிய எதிரில் சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவில்ல இருபத்தி நான்கு அடி ஆழத்தை உடைய நாலு கிணறு இருக்கு. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த கிணற்றின் நீரில் நீராடிய பின்பு கடற்கரையில குளிக்க வேண்டும் என்பது வழக்கமாக வச்சிருக்காங்க. முருகப்பெருமான் சிவபெருமானின் அருளால் தோன்றியவர். பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராகவும் முருகன் விளங்குவதால மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர் அப்படின்னே சொல்லலாம். இதனை உணர்த்தும் விதமாக தான் திருச்செந்தூர்ல ஆவணி மாதம் மாசி மாத திருவிழாக்கள் மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தரதாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படும். அந்த கண்ணாடியில் தெரியக்கூடிய பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்கிறாங்க அர்ச்சகர். இந்த நிகழ்வை சாயாபிஷேகம் என்று அழைக்கப்படுவதாகும். சாயா என்றால் நிழல் என்று பொருள். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் போரிலிருந்து திரும்பி முருகனை குளிர்விக்கும் விதமாக செய்யும் இந்த பூஜையை முருகனை கண்டு மனமகிழ்ந்து குளிர்வதாக ஐதீகமாக சொல்லப்படுது. இத்துடன் சூரசம்ஹாரம் நிறைவடைவதாகவும் சொல்லப்படுது. கந்தசஷ்டி விழாவின் பக்தர்கள் முருகன் மீது மஞ்சள் திருநீற்று குளிர்வித்து மகிழ்ச்சி அடைகிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோவில் கொண்டதால் குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில் இறைவனை வணங்கி வருவதால பலன் பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.